கேட்டேன் கேட்டேன் என்று எப்போது என் இயேசு வருவார் என்று. கேட்டேன் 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 என்று எப்போது என் இயேசு வருவார் என்று. பார்த்தேன் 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 என்று எப்போது தரிசனம் தருவார் என்று. எப்போது தரிசனம் தருவார் என்று. கேட்டேன் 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 என்று எப்போது என் இயேசு வருவார் என்று. கடலினை கேட்டேன் எப்போது என் இயேசு வருவார் என்று. அது கலங்கியே நின்றது தெரியாது என்றது. கலங்கியே நின்றது தெரியாது என்றது. கேட்டேன் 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 என்று எப்போது என் இயேசு வருவார் என்று. பார்த்தேன் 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 என்று எப்போது தரிசனம் தருவார் என்று. எப்போது தரிசனம் தருவார் என்று. கேட்டேன் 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 என்று எப்போது என் இயேசு வருவார் என்று.